இன்றைக்கு நம்மளும் அதை யோசிக்கணும். நம்மளுடைய குடும்பத்துல காணப்படுகிற குறைகள், வேதனைகள், எல்லா காரியங்கள் நடக்கிறதுக்கு காரணம் யாரால? நம்ம முற்பிதாக்கள் அவர்கள் செய்த தவறுதல். இன்னைக்கு கர்த்தருடைய மகா பெரிய இரக்கத்தின் நிமித்தம் இன்றைக்கு நாம் காப்பாற்றப்பட்டிருக்கோம். காப்பாற்றப்பட்ட நம்ம மறுபடியும் அவர்கள் செய்த வழியில போனோம்னா ரெட்டிப்பான நரகத்தின் மக்களாக தான் நம்ம மாறுவோமே தவிர நமக்கு விடுதலை கிடையாது. வாசிங்கம்மா.
அப்பொழுது இல்க்கியாவும் ராஜா அனுப்பின மற்றவர்களும் அஸ்ராவின் குமாரனாகிய திக்வாதின் மகனான சல்லூம் என்னும் வஸ் வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன் மனைவியாகிய உல்தாள் என்னும் தீர்க்கதரிசியானவளிடத்திற்கு போனார்கள். அவள் எருசலேமில் இரண்டாம் வகுப்பிலே குடியிருந்தாள். அவளோடே அதை பற்றி பேசினார்கள். அவள் அவர்களை நோக்கி, உங்களை என்னிடத்தில் அனுப்பி வரும் அனுப் அனுப்பினவருக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறதாவது, இதோ யூதாவின் ராஜாவுக்கு முன்பாக வாசிக்கப்பட்ட புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற சகல சாப் சாபங்களுமாகிய பொல்லாப்பை நான் இந்த ஸ்தலத்தின் மேலும் அதன் குடிகளின் மேலும் வரப்பண்ணுவேன். அவர்கள் என்னை விட்டு தங்கள் கைகளின் கிரியைகள் கிரியைகள் எல்லாவற்றிலும் எனக்கு கோபம் உண்டாக வேறே தேவர்களுக்கு தூபம் காட்டினபடியினால் என் உக்கிரம் அவிந்து போகாதபடி இந்த ஸ்தலத்தின் மேல் இறங்கும் என்று கர்த்தர் உரைக்கிறார். கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு உங்களை அனுப்பின யூதாவின் ராஜாவினிடத்தில் நீங்கள் போய், நீ கேட்ட வார்த்தைகளை குறித்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து என் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இவ்விதமாக தேவன் ரெண்டு இடத்துலையும் சொல்லி அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். பிறகு ராஜாவாக ஜோஷியா என்ன செய்தார் என்றால், முப்பத்தி ஓராவது வசனம்.
ராஜா தன் ஸ்தானத்திலே நின்று அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற உடன்படிக்கையின் வார்த்தைகளின்படியே வார்த்தைகளின்படியே தான் செய்து செய்வதினாலே கர்த்தரை பின்பற்றி நடப்பேன் என்றும் தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்துமாவோடும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் கைக்கொள்வேன் என்றும் கர்த்தருடைய சந்நிதியில் உடன்படிக்கை பண்ணி.
ம் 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 இதுதாங்க கர்த்தருக்கு ஒரு பிரியமான ஒரு ராஜா. அந்த சுருள் கண்டு பிடிச்ச உடனே எடுத்த ஸ்டெப் என்ன? தேவ மனுஷனுடைய ஆலோசனையை கேட்டாப்புல. மனுஷி இந்த இடத்துல உல்தாவாகிய தீர்க்கதரிசியுடைய கிளியரா சொல்லப்பட்ட வார்த்தை இதுதான். ஆனா நீ உயிரோடு இருக்கும்போது நீ இதை பார்க்க மாட்ட. நான் செய்ய போற மகா உக்கிரத்தை இந்த தேசத்து மேல கொண்டு வர போறேன், ஆனா நீ பார்க்க மாட்ட. ஏன்னு சொன்னா நீ என்னிடத்துல நீ முழுமையா உன்னை ஒப்பு கொடுத்து இந்த தேசத்துக்காக நீ ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணதுனால உனக்கு நான் உனக்கு இரக்கத்தை காண்பிக்கிறேன். அடுத்தது கர்த்தர் பிரியமான வழியில அவர் நடக்கிறத தேவன் கண்டு. அடுத்தது பாருங்க, முப்பத்தி மூணாவது வசனத்தை பாருங்க.
யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகளை எல்லாம் அகற்றி இஸ்ரவேலிலே காணப்படத்த காணப்பட்டவர்களை எல்லாம் தங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தான்.
ம்
அவன் உயிரோடிருந்த நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கினதில்லை.
அடுத்தது முப்பத்தஞ்சாம் அதிகாரம் மொதல் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அங்க ஜோஷியா பஸ்காவை ஆசரித்தார். பஸ்கானாக்க என்ன? தங்களை அடிமைத்தனத்திலிருந்து, எகிப்திலிருந்து, பாவத்திலிருந்து, பார்வோனின் கையிலிருந்து விடுதலை ஆக்கி எங்களை கொண்டு வந்த தேவனே உம்மை நோக்கி நாங்கள் மறுபடியும் ரீடெடிகேட் பண்றார். அவர் மட்டும் அல்லாமல் தேசத்துல இருக்கிற அத்தனை பேரையும் அவர் டெடிகேட் பண்றார். பண்ணி பஸ்காவை ஆசரித்தார். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்துல எத்தனை பேர் இது மாதிரி நடக்கிறோம்? சிந்திங்க. சிந்தித்து கர்த்தருக்கு நேராக உங்களை கர்த்தருக்கு பிரியமான வழியில, அதுவும் பாருங்க கிளியரா சொல்லப்பட்டிருக்கு, முழு இருதயத்தோடும் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ். ஒரு ராஜா தன்னை தாழ்த்தி வரும்போது அந்த தேசத்துல ஆசீர்வாதம். அதிகாரத்துல நம் குடும்பத்துல இருக்கிற அதிகாரம் நம்ம வீட்டு தலைவர் அவர் பெஸ்டா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தோட ஸ்திரீகள் ஜெபிக்கணும். கர்த்தருக்கு பிரியமான வழியில என் புருஷன் நடக்கணும், கர்த்தருடைய ஆலோசனை அவர் மூலியமா எனக்கு காணப்படணும். இதெல்லாம் நம்ம செய்யும் போது அந்த குடும்பம் சமாதானமாக இருக்கும். நம்ம குடும்பம் சமாதானமா இருக்கும் போது நம்ம சுற்றில இருக்கிறவர்களுக்கெல்லாம் சமாதானம், நம்ம சுற்றில இருக்கிற எல்லாருக்கும் சமாதானம், நம்ம தேச சமாதானம், நம்ம கர்த்தருக்கு மகிமையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் கொண்டு வருகிற பிள்ளைகளாக நாங்கள் காண்போம். ஆனா இந்த ஜோஷியால ஒரு தப்பு செய்தார். அவருடைய ஸ்தானத்துல அவர் பாட்டுக்கு இருந்திருக்கலாம். அவர் என்ன பண்ணாரு, எகிப்துல இருந்து ஒரு ராஜா பார்வோன் வராரு, வந்து வேற வழிக்கு தான் போறாரு, வேற சண்டைக்கு. இவர் குறுக்க போனது நிமித்தம் அவர் அந்த இடத்துல மடிஞ்சுவார். ஸோ தனக்கு மிஞ்சின காரியத்துல நம்ம எதுலையுமே போகக்கூடாது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு என்னவோ அந்த அழைப்புல மட்டும் நம்ம இருக்கணுமே தவிர மிஞ்சின காரியத்துல நம்ம தலையிடக்கூடாதுன்றது ஒரு வார்னிங். அவருடைய இவ்வளோ பர்ஃபெக்டா நடந்த இந்த ராஜா கிட்ட கூட ஒரு சின்ன தவறுனால தன்னுடைய தன்னுடைய லைஃப் முடிஞ்சிடுச்சு. அந்த மாதிரி வேண்டாம் யாருக்கும். தெய்வ ஜனமே, இன்றைக்கு இந்த ஹுல்தாவுடைய வாழ்க்கையை காணவும் அதை படிக்கவும் கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் நம்ம வாழ்க்கையில. தேவன் அருவருக்கிற காரியம் விக்கிரக ஆராதனை, ரத்தம் சிந்துதல் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். இதெல்லாம் காணப்படும் போது கர்த்தர் அந்த தேசத்தின் மேல் கோபம் மூண்டுகிறார். நம் தேசத்துல அப்படி இருக்கக்கூடாது. நம்ம அதிகாரத்துல இருக்கிற யாவருக்காகவும் நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம மேல் விழுந்த கடமை. நம்ம வாசிச்ச வண்ணமாக ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வசனம், இதை எடுத்து நம்மளுடைய லைஃப் ப்ராக்டிஸ்ல கொண்டு வரலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தலை வணங்கி ஜெபிப்போம். சர்வ வல்லமையுடைய தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவரே, இந்த வேளையிலையும் ராஜா இந்த ஸ்திரீகள் மத்தியில இந்த வார்த்தையை நீர் கொடுக்க கர்த்தர் நீர் சித்தம் வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காக உமக்கு நன்றி. எங்கள் ஜீவியத்தை உம்முடைய கரத்துல நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எவ்விதமாக இந்த ராஜா முழு இருதயத்தோடும் தனக்கு காணப்படுகிற என்னென்ன குறைகள் என்று கண்டறிந்து கர்த்தாவை உமக்கு நேராக தன்னை தாழ்த்தின போது அந்த தேசத்துல சேமத்தை ஏற்படுத்தினீர் ராஜா. உம்முடைய இருதயத்துக்கேற்ற ஒரு ராஜாவாக இருந்தது போல நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்கள் குடும்பத்திற்கும் கர்த்தா சமுதாயத்துக்கும் தேவனுக்கு முன்பாக பிரியமுள்ள பாத்திரங்களாக நாங்கள் யாவரும் ஜீவிக்க ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியான ஆவியாகிய ஆண்டவருடைய கைகளிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஏசப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எல்லா மகிமையும் புகழும் கனமும் ஸ்தோத்திரத்துக்கும் பாத்திர நீர் ஒருவரே. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். மீட்பர் இயேசு நிமித்த தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.